ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு ஊரில் ஒரு ஆசாமி இருந்தான். அவன் ரொம்பவும் சுத்தம் பார்க்கின்ற ஆளு. அவனுக்கு எதை கண்டாலும் அருவருப்பாய் இருந்தது. ஒரு சமயம் நம்ம ஆளு ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தான். கல்யாணம் முடிஞ்சு சாப்பாட்டு பந்தி ஆரம்பமாயிற்று. நம்ம ஆளு ஒரு ஓரமாக போய் உட்கார்ந்துக்கிட்டான். சாப்பாடு பிரமாதமாக இருந்தது. இவனுக்கு பக்கத்து இலையில் உட்கார்ந்திருந்த ஆசாமி பால் பாயசத்தை உறிஞ்சி உறிஞ்சி குடித்து கொண்டிருந்தான். அப்போ எச்சில் நம்ம ஆளு மேலே தெரித்து விட்டது. நம்ம ஆளுதான் ரொம்பவும் சுத்தம் பார்க்கிற ஆளாச்சே, இந்த கருமத்தை காசியில் போய்த்தான் தொலைக்க வேண்டும் என்று நினைத்து மறுநாளே காசிக்கு கிளம்பிவிட்டான். அந்த காலத்தில் இப்போ மாதிரி பஸ் ரயில் வசதி எல்லாம் கிடையாது. வசதி இருக்கிறவங்க வண்டி கட்டிக்கிட்டு போவாங்க. வசதி இல்லாதவர்கள் கால்நடையாகவே போவார்கள். போய் சேரவே பல நாள் ஆகும். பகல் முழுக்க நடப்பார்கள். இரவு நேரத்தில் ஏதாவது சத்திரத்திலோ அல்லது யார் வீட்டு திண்ணையிலோ படுத்து தூங்கிவிட்டு மறுநாள் பயணத்தை தொடங்குவார்கள். இப்படி மற்றவங்க தங்கறதுக்கு வசதியாக அந்த காலத்தில் பெரிய திண்ணைகள் வைத்து வீடு கட்டியிருப்பார்கள். திண்ணையில் வந்து தங்குபவர்களுக்கு சாப்பாடோ அல்லது நீர்மோரோ அல்லது தங்கள் சக்திக்கு முடிந்த ஏதோ ஒன்றை அவர்களுக்கு சாப்பிட கொடுப்பார்கள். நம்ம ஆளு பகல் முழுக்க நடந்து இரவில் ஒரு வீட்டு திண்ணையில் வந்து சுருண்டு படுத்தான். அந்த வீட்டு ஆள் வந்து, ஐயா, ரொம்ப தூரம் நடந்து களைத்து போனவராக தெரிகிறது, வாங்கய்யா வந்து சாப்பாடு சாப்பிட்டு படுங்க என்றார். நம்ம ஆளுக்கு நல்ல பசிதான். ஆனால் ஆச்சாரம் தடுத்தது. கடைசியில் வயிறு தான் ஜெயித்தது. நம்ம ஆளு சாப்பிட சம்மதிக்கவும் அந்த ஆளு தன்னோட மனைவியை கூப்பிட்டு இவனுக்கு சாப்பாடு போட சொன்னார். கைகால் சுத்தம் பண்ணிவிட்டு சாப்பிட உட்கார்ந்த நம்ம ஆளு, அம்மா எனக்கு இலையில் சாப்பிட்டுத்தான் பழக்கம், அதனால இலையில் பரிமாறணும் என்று சொல்ல கொஞ்சம் யோசித்து அந்த அம்மா சரி என்று சொல்லி ஒரு இலையை கொண்டு வந்து போட்டு சாப்பாடு பரிமாறினாங்க. சும்மா சொல்லக்கூடாது, சாப்பாடு அருமையா இருந்தது. நம்ம ஆளு நல்லா திருப்தியா சாப்பிட்டான். சாப்பிட்டு முடிஞ்ச இலை எடுக்கும்போது அந்த அம்மா, ஐயா நான் எடுக்கிறேன் என்று சொல்லி ரொம்ப பத்திரமாக எடுத்துட்டு போனாங்க. அதை பார்த்த நம்மாலு தூர வீசி எரிய போற இலையை என்னத்துக்கு இவ்வளவு பத்திரமா எடுத்துக்கிட்டு போறாங்க என்று கேட்க, அந்த அம்மா, இந்த ஊரிலே வாழை இலை கிடைப்பது குதிரை கொம்புத்தான். என்னோட மாமனாரும் உங்களைப் போல் வாழை இலையில்தான் சாப்பிடுற ஆளு. அவருக்காக ஒரே ஒரு வாழை இலை வாங்கி வச்சிருக்கோம். அவர் சாப்பிட்டதும் அதை கழுவி பத்திரமாக எடுத்து வச்சிருவோம். நீங்க வந்து வாழை இலையிலே தான் சாப்பிடுவேன் என்று சொன்னதும் இலை இல்லைன்னு சொல்லவும் மனசு வரவில்லை.
உங்களை பட்டினியாக போடவும் மனசு வரவில்லை. அதான் என்னோட மாமனார் சாப்பிட்ட இலையில் உங்களுக்கு சாப்பாடு போட்டு இப்போ பத்திரமா எடுத்து வைக்கிறேன் என்று சொல்லவும் இவனுக்கு சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் தொண்டையில் சிக்குகின்ற மாதிரி ஆகிவிட்டது. சரி, இந்த கருமத்தையும் காசியிலே போய் தொலைச்சிடுவோம் என்று நினைத்து கொண்டு படுத்து தூங்கினான். மறுநாள் எழுந்து நடக்க ஆரம்பித்தான். அன்றைக்கு பகலெல்லாம் நடந்துவிட்டு ராத்திரி ஒரு வீட்டு திண்ணையில் தங்கினான். அந்த வீட்டம்மா இவனை பார்த்து, ஐயா சாப்பாடு சூடாயிருக்கு, வந்து ஒரு வாய் சாப்பிட்டு படுங்க என்றதும் நம்மால் முன்னெச்சரிக்கையாக வாழை இலை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தினமும் புழங்காத மண் பாத்திரம் இருந்தால் அதில் சாப்பாடு போடுங்க என்றான். அந்த அம்மா ஒரு அறைக்குள் போய் ரொம்ப நேரம் தேடி துருவி ஒரு மண் பாத்திரத்தை கொண்டு வந்து அதில் இவனுக்கு சாப்பாடு வைத்தாள். திருப்தியா சாப்பிட்ட அவன் மண் பாத்திரத்தை கிணற்றடிக்கு கொண்டு போய் கழுவ ஆரம்பித்தான். கை தவறி கீழே விழுந்து மண் பாத்திரம் உடைந்து போச்சு. இதை பார்த்ததும் அந்த வீட்டில் இருந்த ஒரு கிழவி கொய்யோ முறையோ என்று கத்த ஆரம்பித்து விட்டாள். என் புருஷன் சாக கிடக்கும் கடைசி காலத்தில் இந்த பாத்திரத்தில் தான் அவர் கை கழுவி வாய் கொப்பளிப்பார். என்னோட கடைசி காலத்துக்கு இது உதவும் என்று பத்திரமாக வைத்திருந்தேன். இதை இந்த பாவி போட்டு உடைத்து விட்டானே என்று அலறினாள். அந்த ஆளுக்கு ஒரு மாதிரியாகிவிட்டது. இருந்தாலும் இருக்கவே இருக்கு காசி, அங்கே போய் இந்த கருமத்தையும் தொலைத்து விடுவோம் என்று நினைத்து கொண்டு படுத்தான். மறுநாள் எழுந்து நடக்க ஆரம்பித்தான். அன்னைக்கு ராத்திரி ஒரு வீட்டு திண்ணையில் தங்கினான். அந்த வீட்டில் இருந்த பாட்டி இவனை சாப்பிட சொன்னாள். அவன் முன் எச்சரிக்கையா, இலை பாத்திரம் எதுவும் வேண்டாம், நான் கையை நீற்றேன், நீங்க கரண்டியால எடுத்து போடுங்க என்று சொன்னதும் அந்த பாட்டியும் அதே மாதிரி செய்ய வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டு அங்கிருந்த ஒரு மாடப்பிறையில் வெத்திலை பாக்கு இருந்தது. பாட்டி நமக்குத்தான் வச்சிருக்கு போலிருக்கு என்று நினைத்து அவன் பாக்கை வாயில் போட்டு கடித்தான். அவன் கடித்ததும் பாக்கு உடைபடும் சத்தம் வீட்டு உள்ளே இருந்த பாட்டிக்கு கேட்டது. பாட்டி குடுகுடு என்று ஓடி வந்து என்ன என்று விசாரித்தாள். ஒண்ணுமில்லை, இங்கிருந்த பாக்கை எடுத்து வாயில் போட்டு கடிச்சேன், அது சத்தம்தான் என்று அந்த ஆளு சொல்ல, பரவாயில்லை, உங்க பல்லு ரொம்பவும் பலமாகத்தான் இருக்கு. நானும் இந்த பாக்கை 10 நாளா வாயிலே போட்டு கடிக்க முடியாம எடுத்து வச்சிருந்தேன். நீங்க ஒரே கடியிலே கடிச்சு வச்சிருக்காங்கன்னா நீங்க பலசாலிதான் என்று பாராட்டு பத்திரம் வாசிச்சா. நம்மாளு ரொம்பவும் நொந்து போயிட்டான். போதும்டா சாமி, காசிக்கு போன லட்சணம்னு முடிவு பண்ணிட்டு மறுநாள் தன்னோட ஊருக்கு திரும்பி வர ஆரம்பித்து விட்டான். இதுதான் ஆச்சாரம் பார்த்தவன் காசிக்கு போன கதை.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.